இப்ப மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய புதனே பாத்தீங்கன்னா ரிஷபத்திலேயே இருக்கிறது அருமை. ஸோ ராசி அதிபதி நட்பு வீட்டுல இருந்து ஒன்பதாம் வீட்டுல பாகிஸ்தானத்துல இருக்கிறது நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு இன்னுமே மேலும் வலுப்படுத்துகிறது. மாணவர்களுக்கு நல்ல உத்தியோ உத்வேகமான ஒரு மனநிலை, படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கான்சென்ட்ரேஷன் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடியது, புரிதல் அதிகமாகிறது, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகிறது, அதெல்லாம் கொடுக்குதுங்க. எந்தவித பாவத்துவ பார்வை இல்லாமல் இருக்கிறார். அதே சமயத்துல இப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரன் ரெண்டாய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு கடைசி வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மிதுனத்துக்குள்ளேயே போறார். அவரோட ஓன் வீட்டுக்கு பத்தாம் வீட்டுக்கே போறது இன்னுமே வந்து அவருடைய வாழ்க்கையில கன்னிராசிக்காரர்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்ல இன்னும் கொஞ்சம் ஒரு பெனிஃபிட், ஒரு ப்ரொமோஷனு, ஒரு ஸ்டெபிலிட்டி, அங்கீகாரம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஜூலை மாதம் வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, கலை உல கலை துறையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டாக்குமெண்டேஷன், தகவல் தொடர்பு, அது மாதிரி விஷயத்துல இருக்கக்கூடிய நுணுக்கமான அறிவு சார்ந்த விஷயத்துல, டெக்னாலஜி சார்ந்த விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு அருமையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்துல சூரியன் பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துலயே இருக்கிறது கன்னிராசிக்கு வந்து ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு கொடுக்குது, ப்ரொமோஷன் கொடுக்குது. அது சூரிய குருவோட சேர்ந்திருக்கிறார். ஒரு ஒரு தலைமை பொசிஷன் கிடைக்கிறது. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கிறது, கான்டாக்ட் கிடைக்கிறது, ஒரு பொசிஷன் கிடைக்கிறது, வெற்றி கிடைக்கிறது. ஒரு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து கம்பெனி கார்பரேட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. அரசு வேலையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறது. இது மாதிரி பல விஷயங்கள் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கொடுக்கக்கூடியதான் இந்த சூரிய புதன் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள். அது குருவோட சேர்ந்து இருக்கிறது அருமை.